அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு செய்தி வந்து சுட சுட வந்திருக்குங்க. இந்த செய்தியை நம்ம சொல்ல போனோம்னா, ஒரு செய்தியாக சொன்ன போனோம்னா நம்மளை வந்து எப்படி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த பாலாஜி தேவர் அப்படிங்கிறவரெல்லாம் கேடுகட்ட கேவலமான அவதூறுக்கு பிறந்தவன் என்று திருப்பி திருப்பி நிரூபிச்சிட்டாங்களா யார்? சாட்டை துரைமுருகன் சொல்கிறையும் விமல் அப்படிங்கிற ஏவல் நாயும். ஏண்டா ஈனப்பிறவி, உண்மையான இன துரோகி அவதூறு பரப்புவது நீங்கள் தான் உலகத்துக்கே தெரியுங்கிற மாதிரி. என்னென்னா, ஆனால் சாட்டை துரைமுருகன் மேலே ஒரு குற்றச்சாட்டு இந்த வருண் வைக்கிறாப்புல, இருபத்தஞ்சு லட்சம் ஓவா வந்து பராசக்தி படத்தில் வாங்கிட்டாங்கன்னு எந்த ஆதாரமும் இல்லை. அப்போ நம்ம ஆதரவாக பேசுகிறோம். அதே நேரத்தில் காளியம்மாள் குறித்து பல செய்திகள் வருது. காளியம்மாள் திமுகவில் சேர போகிறாங்கன்னு உறுதியான தகவலை அக்கா கோவை கார்த்திகா வந்து பேட்டியாகவே கொடுக்குறாங்க. அதாவது ஒருத்தன் உடம்ப காமிச்சு இது பண்ணா அப்படிங்கிறதெல்லாம் அந்த அக்கா வாயிலிருந்து சொல்லி, நாம் தமிழர் கட்சியோட போராட்டம் சிபிசிஎல் போராட்டம், அதுக்கு இந்த அக்கா எதுக்கு தலைமை தாங்க போகிறாங்க? அங்கே நாகப்பட்டினம் மாவட்ட பொறுப்பாளராக நம்ம இவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வர்றாரு, அவரை வந்து காளியம்மா சந்திச்சு இணைய போகிறாங்கங்கிறது ஒரு செய்தி. அந்த செய்தியை நம்ம சொன்னோம்னா இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம அவதூறு பரப்புறோம். அப்போ உங்கள் அக்கா காளியம்மா ரொம்ப உத்தமி, ரொம்ப நேர்மையான, அப்படி நேர்மையானவங்களுக்கு என்ன மருது அழகராஜோட என்ன வேலை அப்படின்னா வாயை முடிக்கிறாங்க. மருது அழகராஜோட என்ன வேலை, என்ன வேலை சொல்லு? அப்போ எல்லா திருட்டு வேலை பார்க்குறது பூரா இந்த உங்கள் அக்கா காளியம்மா தான். அதுக்கப்புறம் நான் வீடியோ போட்டிருக்கேன், இன துரோகி காளியம்மா, அதெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க பாரு, விஜயோட இணைய போகிறான்னு சொன்னியே, இணை இணையலை அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியது. மருது அழகராஜ் திமுகவில் இணைய போகிறாரு. அப்போ திமுக மருது அழகராஜரை பார்க்குறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சிருக்க வேண்டியது. காளியம்மாள் பேக் அடிச்சப்போ ஒரு தகவலை தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி தான் விஜய் கட்சியில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. அந்த தகவலில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும். அக்கா வந்து கா விஜயை வந்து சந்திக்கலை, விஜய் இன்னும் பேசலைன்னு சொல்லி அக்கா வாயிலேருந்து சொல்ல சொல்லுங்கடா, ஒத்துக்கிறேன்டா. அக்கா வந்து சு போய் பார்த்து கேவலப்பட்டு ஜானகிசாமி வந்து அப்புறம் அடித்து துரத்திருக்கானுங்க. அந்த தகவல் கூட இப்போ சொல்கிறேன் பாருங்கள். அப்போ அக்கா கால் வைக்காத இடமே இல்லை. ஆனால் சீமானவர்களுக்கு வந்து எப்போ இவங்க வந்து தப்பாக பேசினாங்களோ, ஏங்க சீமான மேலே விமர்சனம் வைக்கணும்னா பல பேர் பல மாதிரி விமர்சனம் வைப்போம். அதில் அந்த துரோகிகள் வைக்கிற அதே விமர்சனம் நாம் தமிழர் கட்சி மேலே தலைவரை போய் ஒரு பத்து நிமிஷம் சந்திச்சாங்க, சீமானோட அரசியல் வாழ்க்கை வந்து இதாகி போச்சு அப்படின்னு. அப்போ தான் சீமான பேசினா எட்டு நிமிஷம்னு பல பேர் சொன்னால் தங்கச்சி பத்து நிமிஷங்குதுன்னு. அப்போது இது எல்லா திருட்டு வேலையும் பார்த்துட்டு கட்சிக்கு ஆள் சேர்க்கத்தோம்னா தனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்துட்டு அந்த லாட்ஜில் வச்சு எல்லா திருட்டு திருட்டு வேலை ஒட்டு மொத்தம் பார்க்கறது துரோகி காளியம்மாள். திருப்பி திருப்பி சொல்லுவேன், திருட்டு வேலை பார்த்து காளியம்மாள் பார்த்தாங்க காளியம்மாள் சொல்லுவேன். அப்படி ஆதாரத்தோடு தான் நான் சொல்கிறோம். உடனே இவங்க பாருங்கள் இதெல்லாம் போட்டு இப்படிலாம் சொல்கிறியே, திமுகவில் இணைய போகிறாங்கன்னு சொன்னேன், அவங்க வந்து இணையலை, பாஜகவில் இணைய போகிறாங்கன்னு சொன்ன இணையலை, சி தாவேக்கால இணைய போகிறாங்கன்னு சொன்ன இணையலை. எங்கள் அக்கா அப்படியே கொள்கையாக இருப்பாங்க, அவங்க வந்து அவங்க வந்து அப்படின்னா. இப்போ பாருங்கள், இப்போ கடைசியாக இப்போ என்ன செய்தி வந்திருக்கு தெரியுமா? சரி, நம்ம என்ன கேட்குறோன்னா, இது நம்ம சொல்கிறோம் அவங்க வந்து சேர போகிறாங்க அப்படின்னு சொல்லி, அதுவே நம்ம மேலே என்ன பண்ணுறாங்க, ஒரு அழுத்தத்தை போடுறாங்க, ப்ரெஷரை போடுறாங்க. நீ எல்லாம் வந்து இழிபிறவி, சில்லறை பைய, கேடு கட்டவங்கிறாங்க. ஆ கேடு கேட்ட வைக்கிறாங்க. ஆனால் சாட்டை துணை மேலே இருபத்தஞ்சு லட்சம் ஓவா சாட்டை வாங்கிட்டாருன்னு இவங்க எந்த ஆதாரமும் சொல்ல மாட்டாங்க. டேய் ஆதாரத்தை கொடுங்கடா, நாங்களாவது பத்திரிக்கையில் செய்தி வருது, அது வருது, இது வருது, சோர்ஸ் விகடனில் வந்து வந்திருக்குது. ஆனால் சீமானுக்கு வந்து கல அரசியலே தெரியாமல் தெரியலன்னு சொல்லி உங்கள் அக்கா காளியம்மாள் சொன்னாங்கன்னு விகடனில் வந்திருக்குது, இன்னும் பல இதில் வந்திருக்குது. உங்கள் அக்காவே வந்து நீங்கள் எந்த கட்சியில் போய் சேர போகிறீங்கன்னா நான் வந்து சொல்கிறேன், நேரம் ரொம்ப சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பிஜேபிக்கார மேடையில் போய் நின்றுக்கிட்டு அவங்க வந்து பாருங்கள் வர்ணகுலத்தார் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் பேரை சொல்லி அவருக்கு வந்து ஒரு சாதி முத்திரை கொடுத்து, அதெல்லாம் கேவலமான விஷயம். சிங்கார வேலரை கொண்டு போய் அவர் பரதவர், அவர் யாருமே எந்த தமிழ்நாட்டு கட்சியுமே இது பண்ணலன்னு எல்லாம் பேசி ராம சீனிவாசனோட பல்ல காமிச்சு இருந்தது உங்கள் அக்கா. அந்த அக்காவுக்கு இவங்க வந்து செம்பு. இப்போ என்ன வந்திருக்குன்னா அக்காவை குறித்து இந்த செய்தி எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்னு சொல்லி தெரியலன்னா சொல்ல மாட்டேன். இந்த செய்தி கன்ஃபார்மாக நடக்கும். ஏன்னா இந்த தகவலை போட்டதே ஒரு அதிமுக. நல்லா பாருங்கள், நாளை மாலை அதிமுகவில் இணைகிறார் காளியம்மாள். போட்டது யார்? அப்துல் முத்தலீஃப். அவர் யார்? அதிமுகன்னு ஊருக்கே தெரியும். அவர் ஒரு பத்திரிகையாளர்னா கூட அதிமுக சப்போர்ட்ரு. அதில் பாருங்கள், இது முக்கியமானது, இதை பாருங்கய்யா, நீங்கள்லாம் பார்த்து துளைங்கய்யா அப்படின்னு தான் சொல்லணும். தவெகவில் இணைய விஜயை சந்தித்த தகவலை சீமான் தரப்புக்கு பாஸ் செய்தது சீமானுக்கும் காளியம்மாளுக்குமே சங்கடத்தை ஏற்படுத்தி தவெகவில் இணைய விடாமல் பார்த்து கொண்டது ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லி போகிறாரு. புரியுதா? தவெக கட்சியில் காளியம்மாள் பேசுகிறேன்னு காளியம்மாள் வந்து சத்தியம் பண்ண சொல்லு, சத்தியம் பண்ண சொல்லு. அதே மாதிரி சாட்டை நான் சத்தியம் பண்ண சொல்லு, இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லைடா. அது எப்பட்றா? எனக்கு அதான் புரியல. இப்போ புரோக்கர் கூட ரெண்டு லட்ச ரூபாண்ணா, அது இருபதாயிரம் பத்தாயிரம்னா கூட நாங்கள் நம்ப மாட்டோம். சரி அது நம்பலாம், ஒரு இருபதாயிரம் கொடுக்குறாங்கப்பா ஒரு வீடியோவுக்கு அப்படின்னா, ரெண்டு லட்சம் அப்படின்னா கூட நம்ப முடியலை. இதில் இருபத்தஞ்சி லட்சம் ஓவான்னு சொல்லி வரும்னு சொன்னால் அப்போ வரும், நாங்கள் இப்போ கேட்கக்கூடாது. ஏன் வருண் இப்படி வந்து சில்லறை மாதிரி பேசுகிற, ஏன் சாக்கடையாக மாறிட்ட, உன்னுடைய சேர்க்கையே சரியில்லை, கிஷோர் கே சாமியோட போய் உட்காந்து பேசுகிற, இந்த பாரிசாலனை உட்காந்து பேசுகிற, அப்போ நாங்கள் கேட்கக்கூடாது. நாங்கள் கேட்டால் கேவலமானவங்க. ஆனால் எங்களை பற்றி நீங்கள் என்ன வேணால் அவதூறு பரப்பலாம், சாட்டையை பற்றி அவரை பற்றி இவரை பற்றி என்ன ஏவல்னா என்ன வேணால் பண்ணலாம். நான் எப்படி சார், எனக்கும் சாட்டைக்கு எந்த தொடர்புமே இல்லை. சாட்டை என்ன ஃபோன் நம்பர் கூட என்கிட்ட இல்லை. இருந்தாலும் நான் பேச போகிறது இல்லை. நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்தி நம்ம பேசணும். ஆனால் இவங்களுக்கு என்னென்ன சாட்டைக்கு ஆதரவாக பேசுனா இவங்களுக்கு வந்து வலிக்க ஆரம்பிச்சிருது. என்ன இலவுன்னே தெரியல. இவங்களும் தமிழ் தேசியங்கிறாங்க, அப்போ சாட்டையும் தமிழன் தான், எதுக்குடா இந்த உங்களுக்கு வன்மம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே அப்போ நீ மட்டும் பேசுகிறேன்னா அப்போது எடப்பாடியை ஆதரித்து ஏன் தொங்கிட்டு கிடக்குறீங்க, விட்டுட்டு வெளியே வாங்க அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு. இவங்கெல்லாம் எடப்பாடியோட ஆதரவாளர்கள்னு நான் ஓப்பனாக சொல்கிறேனே. அதில் பாருங்கள், ஒரு முக்கியமான பெண் தலைவரை இழந்துட்டாங்களாம். அதாவது தவெக கட்சியில் வந்து காளியம்மாளை சேர்க்க விடாமல் பண்ணது ஜான் ஆர்கே சாமி பண்ணிட்டார் அப்படிங்கிறத நம்ம சொன்ன தகவலை தான் முத்தலீஃப் வந்து சொல்கிறார். அடுத்து சொல்கிற தற்போது அதிமுக இணைகிறார் காளியம்மாள் என்கிற தகவல் வெளியாக உள்ளது. நாளை மாலை இபிஎஸ் முன்னிலையில் அதிமுகவில் இணைய உள்ளதாக தகவல். புரியுதா? இப்போ எங்கே கொண்டு போய் உங்கள் மூஞ்சியை வச்சுக்குவீங்க? அக்கா காளியம்மாள் என்ன பண்ணுறாங்க, ஒரு துடுப்பு போடுறாங்க, ஒரு வலையை மீன் வலையை எப்படி வீசும் வலையை வீசுகிறாங்க. ஃபஸ்ட்டு தாவேக்காக்கு போகலான்னு போகிறாங்க. அங்கே போய் இவங்க ஒரு பேரம் பேசுகிறாங்க. எவ்வளோ பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. ஒரு காரு ஒரு சில கோடிகள் வந்து கேட்குறாங்க. தாவேக்காரங்க தர்றேன்ட்டாங்க, ஆனால் உள்ளே விடலை. சரி இங்கே பேர முடியலை அப்படின்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட போய் எனக்கு வந்து எம்பி எம்எல்ஏ சீட்டு வேணும், காரு வேணும் அப்படின்ட்டு இருக்காங்க. எல்லாம் ஓகேம்மா, ஆனால் சீட்லாம் தர முடியாது, ஆல்ரெடி வந்து அந்த உங்கள் க சுற்றிட்டு இருக்காம ராஜீவ்காந்தி அதுக்கே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க பேசினேன். ஏன்னா ராஜீவ்காந்தி மூலியமாக தான் அக்கா காளியம்மா ராஜீவ்காந்தி வந்து காளியம்மாக்கா பேசி, காளியம்மாள் மூ ராஜீவ்காந்தி மூலியமாக தான் அக்கா காளியம்மாள் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட பேசிங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச தகவல். அக்கா கோவை கார்த்திகாவே பேட்டியாக கொடுக்குறாங்க. ஏதோ நான் மட்டும்தான் ஏதோ அந்த தகவலை சொன்னேன் அப்படின்னு. அப்படியே நாங்கள் மட்டும்தான். ஏண்டா இது ஒரு தகவல்ரா, இது நடக்குதுன்னா நடக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அப்போ நீ இல்லை நிரூபி, காளியம்மாள் பேசவே இல்லைங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட நிரூபி நிரூபிப்பா. ஏன் காளியம்மாள் வந்து ஸ்டாலின் வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதுக்கு சந்திக்கிறதுக்கு பிளான் போட்டாங்கல்ல, ஏன் சிபிசிஎல் போராட்டத்துக்கு இந்த அக்காவுக்கு என்ன சம்பந்தம்? நாம் தமிழர் கட்சியில் போராட்டத்துக்கு இந்த அக்காவுக்கு எதுக்கு போனா என்ன வேலை? அது சொல்லு சொல்லு என்ன வேலை? அப்போ அந்த பணம் வாங்கி கொடுக்கும்போது உள்ளடி வேலை பார்த்து எல்லா வேலையும் பார்த்து சேர்த்துக்கலான்னு பார்த்தா கடைசியில் பேர முடியல. ஏன் ராஜீவ்காந்தி வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, அவனுக்கே நாங்கள் எம்எல்ஏ சீட் கொடுக்காம இருக்கோம், அவரே அந்த சாதி அரசியல் பண்ணிட்டு அந்த ஆள் உட்காந்துருந்தாப்புல, அதுக்கப்புறம் தூக்கி கொண்டு போய் கோயம்புத்தூர் தெருக்கில் போட்டு உட்காந்து உருட்டிகிட்டு இருக்காப்புல. எல்லாம் தெரியாதா? எல்லா தகவலும் நம்மளுக்கு தெரியாது, தெரியாமலாம் இல்லை, இவங்களுக்கு தான் தெரியாதுங்க, எதுவுமே தெரியாது, மல்லூலி மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்மளை வந்து விமர்சனம் பண்ணுவானுங்க. அப்போ அங்கே போய் வந்து ஒரு டீலிங் போட்டாங்க, செட் ஆகலை. இப்போ பாருங்கள், கல்யாண சுந்தரம் ரூட்டை எடுத்து இப்போ அதிமுகவுக்கு போக போகிறாங்க, அவ்வளோதானேங்க. கல்யாண சுந்தரம் அங்கே போய் வந்து எடுபடியாக இருந்துட்டு இப்போது தமிழ் இப்போ பாருங்கள் ஒரு டிபேட்டாக நடக்குது, தமிழர் பொங்கு தமிழ் அதாவது பொங்கல்னாலே தமிழர் பொங்கல் தாங்க. அக்கா கார்த்திகா சொன்ன மாதிரி அதில் என்னடா திராவிட பொங்கல், எப்பட்றா ஒரு இனத்தோட பேரை மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த கல்யாண சுந்தரம் அண்ணன் கார்த்தியா தான் போட்டு கிழிக்கிறாரு. எப்படிங்க பேர் தமிழர் திருநாள திராவிட சொல்லுவீங்க அப்படின்னா கல்யாண சுந்தரம் சொல்கிறார், இங்கே வந்து தெலுங்கு கன்னடம் மலையாளிலாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்ந்து கொண்டாடணும்ல, அதுக்காக நாங்கள் வந்து திராவிட பொங்கல் வைக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான பதில் பார்த்தீங்களா இந்த கல்யாண சுந்தரம். காசுக்காக இப்படியாயா பேசும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கருத்தை பாரிசாலன் ஏற்றுக்குவாப்லையா? அதான் அண்ணன் வந்து கேட்டார் கார்த்தி, ஏன் அவங்க தான் யுகாதி கொண்டாடுறாங்க, அவங்க வந்து தெலுங்கு வருடப்பிறப்புன்னு தானே கொண்டாடுறாங்க, அவங்க வந்து திராவிட வருடப்பிறப்புன்னு கொண்டாடல, எல்லா இனத்துக்காரனும் அவன் பேரை வச்சு கொண்டாடுறான், அப்போ இங்கே இருக்க என்னுடைய பொங்கலை தமிழ் பொங்கல்னு சொல்லி கொண்டாடினா உங்களுக்கு ஏன் வலிக்குதுன்னு கேட்டார். இப்போது இந்த கல்யாண சுந்தரம் அதிமுகவில் போய் சேர்ந்துருக்காரு, அவரை மாதிரி ஒரு எடுபடி அக்கா காளியம்மாள் போய் சேர போகிறாங்க அப்படிங்கிறதா நியூஸு. இது நடக்கும், அவ்வளோதான். தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. இது என்ன ஜனவரியா முடிஞ்சு, அவ்வளோதான். பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதம் தான் இருக்குது. அக்கா எடுத்துட்டாங்க முடிவு, போய் அதிமுகவில் சேர போகிறாங்க. எல்லா கட்சியும் துடுப்பை போட்டு அண்ணன் சாட்டை வந்து ஒரு இது போட்டிருந்தார் இல்லையா, அது மாதிரி துடுப்பை போட்டாங்க நம்ம அக்கா காளியம்மாள். சாதியை சாதியை வச்சு ஒரு பக்கம் பார்த்துக்கலாம், திருச்செந்தூரில் நின்னா நான் வந்து ஆதரிப்பேன், யார் மீனவ சமூகத்தை சார்ந்து எந்த கட்சி வேட்பாளர் போட்டால் திருச்செந்தூரும் அந்த இன்னொரு ஊர் பேர் மீனவர் அதிகமாக இருக்காங்க அந்த சட்டமன்ற தொகுதியை சொல்லி, இந்த சட்ட சட்டமன்ற தொகுதிகளையும் எந்த மீனவர் வேட்பாளர் எந்த கட்சி போட்டாலும் நான் வந்து ஆதரித்து தள்ளுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே தெரியலையே அக்கா வெளிப்படையாக சாதி அரசியல் பண்ணுறாங்க, அக்கா தனக்கான ஆட்களை பின்னாடி ஒரு நாலு பேர் எப்படி நிப்பாட்டி வச்சுருக்காங்க, ஆளே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஆள் வருது?
எல்லாம் திருட்டு வேலை பூரா பார்த்துட்டு அவங்கள பற்றி பேசவே கூடாதுன்னா ஏன் பேசக்கூடாது? ஏன் அப்புறம் ஏன் நீங்கள் வந்து சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத ஆட்களை எடுத்து சீமானை வந்து விமர்சனம் பண்ணுறீங்க? சீமான் வந்து சந்திச்சிட்டாரா ஸ்டாலினை, அதுக்கு நீங்கள் என்ன கட்டுக்கதை அடிச்சிங்க? சீமான் சபரீசனை சந்திச்சார், நூறு கோடி வாங்கினார், எப்படி கட்டுக்கதை விட்டீங்க? அதுக்கெல்லாம் உங்கள்ட்ட என்ன ஆதாரம்? இதாண்டா ஆதாரம், இதாங்க ஆதாரம் போடு. அப்போ நீங்கள் பேசுனா நாங்கள் பேசுனா மட்டும் அவதூறு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கட்டமைக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.